இந்த மேடையை பார்க்கும்போது நம்ம ஏதோ ஆர்மி கேம்புக்குள்ளே வந்துட்டோமான்னு தோணுது எனக்கு. இவ்வளவு நேர்த்தியாக, இவ்வளவு அமைதியாக நான் எந்த மேடையும் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இதை பார்க்கும்போதே தெரியுது ஒரு செயலை எவ்வளவு துல்லியமாக கச்சிதமாக செய்வார் சேகர்பாபு சார்ன்றது தெரியுது. இதை பார்க்கும்போதே, இந்த அரங்கத்தை பார்க்கும்போதே எனக்கு தெரியுது. நண்பர்களே, ஒன்று, இந்த உலகம் படைக்கப்பட்டது அல்லது உருவானது. படைக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒரு ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கையாளர். உருவானது அப்படின்னு சொன்னால் நான் நாத்திகவாதி. இந்த இடத்தில்தான் நம்முடைய மதிப்புக்குரிய முதல்வர் அவர்களின் நுட்பமான புரிதலை நான் இந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறது, உருவானது, படைக்கப்பட்டது. இதுக்கு இடையில நீ நம்பி கடவுள் நம்பிக்கையோடு இரு, கடவுள் நம்பிக்கையாக இல்லாமல் கூட இரு, ஆனால் பகுத்தறிவோடு இரு என்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதனால்தான் அறநிலையத்துறையை கடவுள் நம்பிக்கை இருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். நான் அறிந்து என் சிற்றறிவுக்கு எற்றி ஒரு பகுத்தறிவு பேசுகிற அரசு, ஒரு பகுத்தறிவு பேசுகிற அரசு, இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாத்திக அரசு. ஆனால் நாத்திக அரசு அல்ல, பிறர் வழிபாடுகளுக்கு மரியாதையும் அன்பும் செலுத்துகிற ஒரு அரசு, முக்கியத்துவமும் தருகிற ஒரு அரசு. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புகளான அரசு நிலங்களை, கோயில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அரசுக்கு கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு அது ஐயா ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இந்த அரசு தான். அதுக்கு முக்கியமான ஒரு ஒரு கள போராளியாக இருந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் எப்பயுமே உண்டு. இந்த மேடையில் வந்து உட்கார்ந்த உடனே என் பக்கத்தில் மேயர் அவர்கள் அமர்ந்தாங்க.
ஒரே கிரிக்கெட் மேட்சில் உலக புகழ் பெற்றாங்க. ஒரே கிரிக்கெட் மேட்சில் ஒரே பால் பவுலிங் போட்டு கடந்த நாலு நாளாக எனக்கு தெரிஞ்ச அவங்க தான் ட்ரெண்டிங்கு. அதே மாதிரி ஐயா கலாநிதி வீராசாமி அவர்கள், இப்படி நிறைய பேர் பெயர்கள் எனக்கு தெரியலை. உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் மக்கள் முதல்வர், நான் அவரை முதல் முதல்ல பார்த்த அந்த நாள் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவரை நான் முதல் முதல்ல எப்போ பார்த்தேன்னா, என்னுடைய பன்னிரெண்டாவது வயசு, பதிமூணாவது வயசில் நான் பார்த்தேன். இப்போ எனக்கு வயசு ஐம்பது வயசு, பன்னெண்டாவது வயசில் நான் பார்க்குறேன். எங்கள் ஏரியாவில் ஒரு ஷூட்டிங், ஒரு ஷூட்டிங் நடக்குது. நான் சட்டை போடாமல் வீட்டிலேருந்து ஓடிட்டேன், குடு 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 குடுன்னு. ஷூட்டிங்கில் குடுகுடுன்னு ஓடி போய் ஷூட்டிங்கை பார்க்குறேன். பார்த்தா ஒருத்தர் வந்து சைக்கிளில் வந்து அப்படி நிற்கிறாரு. அவர் தான் கதாநாயகன், நல்லா சிவப்பாக இருக்கார், நல்லா சுருட்ட முடியுமா ஒருத்தர் நிற்கிறாரு. அந்த பக்கத்தில் ஒருத்தர் வர்றாங்க, ஒரு ரோஜா பூ கொடுக்குறாரு, ஏதோ பேசுகிறாரு. சட்டை இல்லாமல் நின்று பார்க்குறேன். சரி, நம்ம சட்டை போட்டுட்டு திரும்ப வருவோம் அப்படின்னு மறுபடியும் ஓடுறேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் சட்டையை போட்டு திரும்ப வந்து பார்க்குறேன், ஷூட்டிங்கில் இருக்கிற யாரையுமே காணோம். என்னன்னு கேட்குறேன், இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்கன்றாங்க. அங்கே மறுபடியும் குடு குடு குடுன்னு ஓடுறேன். நான் அன்றைக்கு அந்த குறிஞ்சி மலர் என்கிற அந்த திருப்பரங்குன்றம் மலையின் நிழலில் நடந்த அந்த படப்பிடிப்பை நான் அன்றைக்கு முதன் முதலாக நான் பார்க்கும் பொழுது ஒரு கதாநாயகனாக நான் பார்த்தேன். இன்றைக்கும் அவர் ஒரு கதாநாயகனாகவே இருக்கார். மக்களின் முதல்வராக ஒரு ஒரு கதாநாயகனாக இருக்கார். நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இந்த மேடையில் பதிவு பண்ண நினைக்கிறேன். நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டது ஏராளம். அதில் மிக மிக முக்கியமானது ஒன்று இருக்கிறது. நமது முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர் ஐயா அவர்களுடைய இடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒன்று, அதை நான் இன்றும் பயன்படுத்தி வருகிறேன். அது என்னன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும், என்ன நெருக்கடி வந்தாலும், எத்தனை ஓநாய்கள் சுற்றி நின்று ஊளையிட்டாலும், எவ்வளவு அவதூறு பரப்பினாலும், ஒரு சொல் கூட மேடையில் ஒரு தகுதி குறைவான சொல்லை அவர் பேச மாட்டார். ஒரு சொல்லை கூட, ஒரு பண்பற்ற ஒரு சொல்லை அவர் பேச மாட்டார். ஒரு அறம் தாழ்ந்த ஒரு சொல்லை அவர் சொல்ல மாட்டார். அவர்கள் பெயரை குறிப்பிடவே மாட்டார். அதை பற்றி அவர் கவலைப்படவே மாட்டார். ஆனால் அவர் கவனிக்காமல் இல்லை. தொடர்ந்து இந்த ஐம்பது ஆண்டு கால என் என் வயதின் வாழ்க்கை வரை தொடர்ந்து எத்தனையோ முதலமைச்சர்களை நான் பார்த்து வந்திருக்கிறேன்.
ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஒரு ஆட்சியில் யாராவது ஒரு வார்த்தை பேச முடியுமா? பேசியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஆனால் இன்னைக்கு எல்லோரும் துணிந்து தைரியமாக பேசுகிறார்கள். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெருந்தன்மையான ஒரு மனிதன் எல்லாவற்றையும் தாயுள்ளத்தோடு கருணையோடு பரிசீலிக்கக்கூடிய ஒரு மனிதன். இது விமர்சனம், இது அவதூறு என்று பகுத்து பார்க்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஞானமுள்ள ஒருவர் நம் நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் அவர்களை பல நேரங்களில் மன்னிக்கிறார், பல நேரங்களில் அவர்களை கண்டுகொள்ளாமலும் இருக்கிறார். எந்த மேடையிலும் அவர் ஒருமையில் பேசியதே இல்லை. என் சிற்றறிவுக்கு எட்டியவரை ஒருமையில் அவர் பேசியதே இல்லை. தன்னை விட வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அவர் மரியாதை தர இந்த உயர்ந்த பண்பு நான் என் படப்பிடிப்பு தளத்தில் யாரையும் இதை நினைச்சுக்குவேன். இது ஒரு மேன்மையான உயர்ந்த குணமுள்ள ஒரு மாமனிதரால் தான் இவ்வாறு செயல்பட முடியும். இதனால நான் வந்து என்னுடைய படப்பிடிப்பு தளத்தில் நான் யாரையும் கோவப்பட்டு திட்டுவதில்லை. யாரையும் வந்து அவதூறான ஒரு சொல்லால், ஒரு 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 தப்பான ஒரு சொல்லால் வந்து யாரையும் திட்டுறதில்லை, காயப்படுத்துறதில்லை. இந்த பண்பு தான் வந்து என்னை முதலில் அவரிடம் வந்து அவரை நோக்கி எனக்கு இழுத்தது. இப்போ பாருங்கள், தொடர்ந்து நான் வந்து தென் மாவட்டங்களுக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோடய படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தர்மதுரை பார்த்துருப்பீங்க, விஜய் சேதுபதி நடித்த படம். தொடர்ந்து நான் வந்து தென் மாவட்டங்களுக்கு பயணப்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு தெருவாக நான் போய் போய் பார்க்குறேன். ஷூட்டிங்க்கு ஒரு வீடு பார்க்கும்போது இந்த தெரு வழியாக போவேன், அந்த தெரு வழியாக வருவேன். எனக்கு தண்ணி தாங்க, என்ன தெரு வழியாக போவேன் வருவேன். அப்போ ஏதாவது ஒரு வீடு அப்படி பார்க்கும்போது ஒரு வயசான கிழவி, ஒரு வயசான ஒரு தாத்தா, ஒரு சீயா தனிச்சு உடம்பெல்லாம் கிழிஞ்சு, உடையெல்லாம் கிழிஞ்சு, அதுலேயே வந்து மலஜலம் கழித்து கவனிக்க ஆள் இல்லாமல் முதியவர்கள் இருப்பதை நானே என் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் என் மனசு வலிக்கும், அந்த வீடு வேறு இடிஞ்சு வேறு கிடக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த படம், இந்த இடி முழக்கம்ன்ற படம், இப்போ நான் ஷூட்டிங் போகும்போது நான் தெருக்குள்ளே போகிறேன், ஒரு ஆள் அந்த மாதிரி நோயாளியே கிடையாது.
அப்புறம் தான் விசாரித்தேன், அது தேடி வரும் மருத்துவம், மக்கள் மக்களுக்கு மக்களை தேடி வரும் மருத்துவம். வீட்டுக்கு நேரடியாக மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் வந்து மருத்துவம் பார்த்து இப்போ அந்த அந்த வயதானவர்கள்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கடையில் உட்காந்து. இது இந்த திட்டம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். ஏன்னா மருத்துவமனைக்கே போக முடியாத முதியவர்களை மருத்துவமனைக்கே போக முடியாத முதியவர்களை தேடி மருத்துவம் வர வேண்டும் என்று சிந்திப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் அது ஒரு மனித நேயத்தின் ஒரு உச்சமாக நான் பார்க்குறேன், ஒரு மனித நேயத்தின் உச்சமாக பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய பேரை பெரிய ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்கேன். உடம்பு சரியில்லாத பெரியவங்கள்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். அதை தான் தர்மதுரையில் கூட நான் சீனாக வச்சுருப்பேன். ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நிறைய பாட்டிகளை வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகும். எங்கள் அம்மா கூட அது கேட்டால் எங்கள் அம்மா நான் எங்கள் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து உடம்பு முடியலை, என்னால் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வர முடியல, அதனால் அது செத்து போச்சு, நான் வந்து கூப்பிட்டு வந்தேன். நான் அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா செத்து இது மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுன்றக்காக நான் பல பெரியவர்களை நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வரேன்னு ஐஸ்வர்யா ராஜேஷ் அந்த கதாபாத்திரம் சொல்லும். அதே மாதிரி நண்பர்களே, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கு அரங்கில் வந்து நிறைய பெண்கள் நிறைஞ்சிருக்கீங்க. நான் பார்த்து வியந்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயங்களில் அதுவும் ஒன்று. எப்பயுமே வீட்டில் சண்டை வந்தால் முதல்ல வெளியே போகிறது யார்? ஒரு வீட்டில் ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் சண்டை வந்தால் வீட்டை விட்டு வெளியே போகிறது யார்? கணவன் தான் போவான். கணவன் தான் கோச்சிக்கிட்டு போயிடுவான். இந்த பிள்ளைங்க கோச்சிக்கிட்டு வெளியில் போனாலும் பாதி தூரம் போயிட்டு திரும்பி வந்துடுங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இப்போ நகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகாத பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி கிராமப்புறங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கு ஒரே இடத்துல இருந்து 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 ஒரு வகையான மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டாகிட்டே இருக்கு. இதனாலேயே குடும்பங்களில் பல பிரச்சனைகள் இருந்தது. அது மட்டும் இல்லை, போக்குவரத்து என்பது அதற்கு தனியாக ஒரு தொகை தேவைப்பட்டது. ஒரு பொருளை விற்க போகணும்னாலும், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கத்திரிக்காய் வெண் சிறு குறு விவசாயிகள் எதையாவது கொண்டு போய் விற்க போகணுன்னாலும் அதுக்கு போக்குவரத்துக்கு பணம் தேவைப்படும். ஆனால் ஒரே ஒரு உத்தரவின் மூலம் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டின் பெண்களுக்கும் அப்பாவாக மாறிவிட்டார்.
அவரை தந்தை என்று அழைப்பதில் தவறே இல்லை. இதை எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கட்சி உறுப்பினர் அல்ல, நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் அல்ல, நான் எதையும் எதிர்பார்ப்பவனும் அல்ல. நான் ஒரு தனித்த கலைஞன். நான் என் உள்ளத்திலிருந்து சொல்கிறேன். இது ரொம்பவும் பெண்களுக்கு இலவச பேருந்து என்பது உண்மையிலேயே இன்றைக்கு எல்லா குடும்பங்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம். இவன் வரானா, வந்தவொடனே சண்டை பிடிக்கிறானா, இவன் கூட என்னத்துக்கு பேசிக்கிட்டு நம்ம பாட்டு இந்த கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடும்னு பஸ் ஏறி போயிடுதுங்க. நீங்கள் விரட்டி போய் ஏறினீங்கன்னா நம்மகிட்ட நம்ம விரட்டி போய் ஏறினா நம்மகிட்ட டிக்கெட் கேட்குறாங்க. அதனாலே நம்ம ஆளுங்க பின்னாடி போகிறதில்ல. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் பீச்செல்லாம் போகிற போய் பாருங்கள், நிறைய பெண்கள் பீச்சில் வந்து நிற்கிறாங்க, காற்று வாங்குறதுக்கு நிற்கிறாங்க. இந்த இடமாற்றம், அதாவது பூங்காங்களுக்கு போவது இதுக்கு போகிறது மட்டும் கிடையாது. சொந்த அரை ஏக்கர், ஒரு ஒரு அரை ஒரு அரை ஏக்கர் ஐம்பது சென்டு ஒரு ஒரு ஏக்கரு அப்படின்னு விவசாய நிலம் வச்சுக்கிட்டு சொந்த பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்க சொந்த பயிர்க்கார பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? கீரை போடுறவங்க, ஊடு பயிர் போடுறவங்க, இவங்க எல்லாருக்குமான பொருளாதார மண்டலத்தில் வந்து அவங்க வாழ்க்கையில் அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சேமிப்பாக இருக்குது. நீங்கள் விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தால், நீங்கள் கிராமத்தில் பிறந்திருந்தால், அந்த விவசாயிகளின் வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்திருந்தால் நான் சொல்கிற உண்மை உங்களுக்கு புரியும். எங்கள் அம்மாவே என்கிட்ட சொல்லிடுச்சு, சீனி முந்தியெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்கன்னா உனக்கு சாப்பாடு நான் வந்து பன்னெண்டு மணிக்கே கொண்டு வந்துட மாட்டேன்னுச்சு. அப்படி ஒரு அற்புதமான இது தொடர்ந்து இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிந்திக்கிற ஒருவரால் தான் கொண்டு வரவே முடியும், இல்லைன்னா கொண்டு வரவே முடியாது. அதே போல் நண்பர்களே, இன்னொரு ஒரு ஒரு விஷயத்தை நான் பார்த்து, இந்த ஆயிரம் ரூபாய் என்பது நான் ஒன்றை இந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தலுக்கு முன்பாக முன் தேதியிட்ட காசோலைகள், முதல்வர் இந்த திட்டத்தை தமிழகத்தில் அறிவித்த பிறகு முன் தேதியிட்ட காசோலைகளை தந்து எல்லா பெண்களுக்கும் தந்தாங்க. ஸோ முதல்வரின் நலத்திட்டங்களை மற்ற மாநிலங்கள் எல்லாம் பாராட்டுகின்றன, அதை பின்பற்றுகின்றன. நான் சொல்வது பொய்ன்னு நிரூபி சொல்லுங்க, நான் பார்க்குறேன். நான் முன் தேதியிட்ட காசோலைகளை எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை, இங்கே இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவித்த உடனே ஆஹா இது பிரமாதமாக இருக்கே அப்படின்ட்டு கர்நாடகாவில் கொஞ்சம் பணம் கூட கொடுத்தாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வேறு வேறு கொடுத்தாங்க. நான் அதை உத்தரப்பிரதேச நான் இதை வந்து நான் முழுக்க படித்ததுனால நான் சொல்கிறேன். நான் கொடுத்தாங்க, மாபெரும் வெற்றி பெற்றது அங்கே அந்த கட்சி.
ஆனால் இங்கே ஏன் எதுக்குறாங்க என்னன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் அந்த பகுதிக்குள்ளே போக விரும்பலை. அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் என்பது ஒரு பே இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து அது பெண்களுக்கு ஒரு சு ஒரு சுரு ஒரு சுருவாடு காசுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த பணம் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கத்தொகை தான். இந்த தந்த முதல்வருக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை நான், ஏன்னா பள்ளி இப்போ நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது வந்து திடீர்னு காலேஜ் நாம் வந்து கிளம்பி போகும்போது அல்லது காலேஜுக்கு நாங்கள்லாம் போகும்போது எங்கேருந்து தான் எங்கள் அம்மா அந்த இருபது ரூபாய் எடுத்து வந்து தரும்னே தெரியாது. ஆனால் தினம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அந்த ரூபாயை, எங்கே தான் வச்சுருக்குன்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இருபது ரூபா தான் தரும் நான் காலேஜில் படிக்கும்போது. அது மாதிரி பெண்களுக்கு அந்த சேமிக்கிற அந்த அது இருக்கிறனால இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்க தொகை. இப்படி நாள்தோறும் இப்படி நாள்தோறும் எண்ணற்ற நன்மைகளை தொடர்ந்து, குறிப்பாக அவர் வந்து என்னன்னா பெண்களின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை நம் முதல்வர் அடைந்திருக்கிறார். ஒரு மனிதரை தந்தை என்று சொல்வதற்கோ அப்பா என்று சொல்வதற்கோ இன்றைக்கு இருக்கிற சமூக ஊடகங்கள் அவற்றின் மீது எனக்கு பெரிய மரியாதை இல்லை. ஏன்னா முகமற்ற மனிதர்கள், யாருக்குமே முகம் இல்லை, அட்ரஸ் இல்லை. அப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், வாத்தியார் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், கூகுள் சொன்னால் கேட்குறான். கூகுள் என்ன சொல்லுதோ அதை கேட்குறான். அப்போ தள்ளிக்கிட்டே இருக்கான். ஒரு நிமிஷத்துக்கு மேலே பார்க்கவும் மாட்டேங்கிறான். ஆட்டத்தை பார்த்தா ஆட்டத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான். நண்பர்களே, நான் சொல்வது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆட்டத்தை பார்த்தா ஆட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான், பேச்சை பார்த்தா பேச்சை பார்த்துக்கிட்டே இருக்கான், இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கான். அவனுடைய பொறுமையின்மை என்பது அந்த அந்த ப்ளூ கலர் லைட்டு கண்ணில் படும்பொழுது நம்ம மூளையில் வந்து ஒரு டொபமைன் சுரக்குதுன்றாங்க மருத்துவ ரீதியாக. அது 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 தீர மாட்டேங்குது, தள்ளிக்கிட்டே இருக்கான் தள்ளிக்கிட்டே இருக்கான். இந்த இப்படி ஒரு காட்சிக்கு படிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு டோட்டலாகவே போயிடுச்சு, குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. போயிருச்சுன்னு சொல்கிறத விட குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய எல்லாருமே இள வயதிலே கண்ணாடி போடுற ஒரு தலைமுறை வந்துருச்சு.
படிப்பதை விட எல்லாவற்றையும் பார்க்கிற ஆர்வமிக்க இளைஞர்கள் உருவாகிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தமிழகம் எங்கும் புத்தக திருவிழாக்களை நடத்தி, இந்த நேரத்தில் கலைஞர் நூலகத்தை திறந்து நூலகங்களுக்கு புத்துயிர் கொடுத்து, இப்படி ஸ்க்ரீனில் தள்ளிக்கிட்டே இருக்கிறத நிப்பாட்டுங்கப்பா, இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்ணு போயிடும், புஸ்தகத்தை திறந்து படிங்க அப்படின்னு நூலகங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் நூலகங்களை மக் நூல்களை பல நூல்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை என்பது நம்மளுடைய மக்களின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு போய் சேரும். அதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும், நான் நூலகத்திலிருந்து வந்தவன், என்னுடைய படங்களில் தொடர்ந்து நான் நூலகங்களை காட்டிக்கொண்டே இருக்கிறேன். தொடர்ந்து நானே நூலகராகவும் நடித்திருக்கிறேன். நான் ஒரு கிளை நூலகத்திலிருந்து, கிளை நூலகத்தின் ஜன்னலிலிருந்து இந்த உலகத்தை பார்த்தவன். ஆகவே நூலகத்தின் அருமை என்ன என்று எனக்கு தெரியும். அப்படி தமிழ்நாடு முழுக்க நூலகங்களை உருவாக்கி, அது மட்டுமல்ல, உலக நாடுகள் எங்கும் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் உலக நாடுகள் எங்கும் நம்முடைய தமிழ் நூல்களை, ஆங்கில நூல்களை அங்கே இருக்கக்கூடிய நூலகங்களுக்கு அனுப்புகிற ஒரு உத்தரவை நம்ம முதல்வர் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். ஸோ இப்படி மகத்தான பணிகள் செய்கிற முதல்வர் அவர்களை வாழ்த்தி இந்த ஒரு நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்த என்னுடைய அன்பான ஆசிரியர் தினமணியின் திரு வைத்தியநாதன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நல்ல விழாவில் வருகிற மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழா காண்கிற நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றே ஒன்றை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நீங்கள் செய்த நன்மை உங்களுக்கு அரணாக உங்களை காத்து நிற்கும். தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு நீங்கள் செய்த நன்மை உங்களை அரணாக காத்து நிற்கும். உங்கள் உங்களுக்கு நன்றியோடு அது இருக்கும். அவர்கள் என்றைக்கும் உங்கள் பக்கம், மக்கள் என்றைக்கும் உங்கள் பக்கம் இருப்பார்கள். இன்னும் நீங்கள் நிறைய காரியங்களை, நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.